அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைஹிஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், நல்லா இருக்கீங்களா?
அல்ஹம்துலில்லாஹ் ஜி. நீங்க நல்லா இருக்கீங்களா ஜி?
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் ரொம்ப நல்லா இருக்கும். அலாடு கிரையில ஒரு நாலு வீடியோ போட்டோம். மாஷா அல்லாஹ் காட்டன் சால் எல்லாம் போயிட்டு இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ் லாஸ்டா போட்ட தொழுகை சால் தான் நம்மகிட்ட நிக்குது. தொழுகை சாலும் அதுக்கு முன்னால போட்ட ஒரு வீடியோ, அதுல அந்த அந்த ரெண்டு சால் மட்டும் தான் நம்மகிட்ட நிக்குது. போய்கிட்டே இருக்கு. வியாபாரி புக் பண்ணிட்டே இருக்காங்க. இன்ஷால்லா கொஞ்சம் சீக்கிரம் வந்து புக் பண்ணி எல்லாம் வாங்கிக்கிங்க இன்ஷால்லா. அடுத்தடுத்து இப்போ வீடியோ போட்டா அப்பெல்லாம் முன்ன முன்ன மாதிரிலாம் ஒரு வாரம் வரலையும் வெயிட் ஆக மாட்டேங்குது. ரெண்டே நாள்ல முடிஞ்சு போயிருது சரக்கு. வியாபாரிய அந்த மூணு நாள் நாலு நாள் கழிச்சு கேட்கறாங்க, இருக்க மாட்டேங்குது. ஆனால் சில வீடியோ போட்டோன்னு கவர் பண்ணி வாங்கிங்க.
இப்ப எதை பத்தி பார்க்க போறோம் ஜி?
இன்னைக்கு இன்ஷால்லா இந்த மலேசியன் மக்கனா தான் இந்த இருக்கு பாத்தீங்களா. சின்ன பிள்ளையில இருந்து பெரியவங்க வரலையும் இருக்குது இன்ஷால்லா. மக்கனா வந்து அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்லா இருக்கும். இது வந்து எம் சைஸ் மக்கனா,
மாஷா அல்லாஹ், கட்டிங் அழகா இருக்கே ஜி.
நல்லா அழகா இருக்கும். ஆஹ் மாசாலா நல்லா அருமையா இருக்கும், லுக்கா இருக்கும். இன்ஷால்லா உங்களுக்கு வந்து எம் சைஸ் மக்கனா இது. இந்த கலர் பாருங்க, அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா இருக்கும். சின்ன பிள்ளைங்களுக்கு போட்டா நல்லா இருக்கும். இது ரேட்டு பாத்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். பத்து பீஸா எடுத்துக்கணும். வியாபாரிகளுக்கு எண்பத்தஞ்சு ரூபா அதோட விலை. இது பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு சைஸ். ஆஹ் மாஷா அல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும். மலேசியன் மக்கனா எல்லாம் வியாபாரிகள் அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
மாஷா அல்லாஹ், பூ டிசைன் அழகா இருக்கே.
இதுல வந்து என்ன அப்படின்னா முதல்ல இருபத்தி நாலு சைஸ் குழந்தைகளுக்கு காமிச்சோம் பாத்தீங்களா கலரு, அந்த கலரும் வந்துடும், இதுவும் ஒயிட்டும் வந்துடும்.
ஆமா ஜி.
ஒயிட்ல இந்த மாதிரி பூ வந்துடும். ஆனா கம்பல்சரி வந்து வியாபாரிகளுக்கு இதுல அஞ்சு இதுல அஞ்சு தான் கொடுப்போம் சார். பத்து தான் எடுத்துக்கணும். ஒயிட்டு பூ வந்தது அஞ்சு, கலர் வந்து அது அஞ்சு. இது வந்து உங்களுக்கு வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கு, மாசம் அருமையா இருக்கும், நல்லா இருக்கும்.
மாஷா அல்லாஹ், அற்புதமா இருக்கே ஜி.
பேக் சைடு பாருங்க, ரொம்ப அட்ராக்ஷனா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு வந்து வெறும் இதோட ரேட் எவ்வளவு நினைக்கிறீங்க? ரொம்ப கம்மி தான் வியாபாரிகளுக்கு. ஒயிட் அஞ்சு எடுத்துக்கணும், கலர் அஞ்சு எடுத்துக்கணும். வியாபாரிகளுக்கு இது பாத்தீங்கன்னா தொண்ணூத்தி அஞ்சு ரூபா தான்.
அவ்வளவுதானா ஜி?
பத்து பீஸ் எடுத்தா தொண்ணூத்தி அஞ்சு ரூபா தான். வியாபாரியை கேட்டீங்க, குறைச்ச ரேட்டு உங்களுக்கு வாங்கி கொடுக்கணும். வியாபாரி வாங்கி எல்லா பக்கமும் விற்கணுன்றதுக்காக வந்து இன்ஷால்லா அந்த இது போட்டிருக்கோம். இன்ஷால்லா நம்மகிட்ட இன்ஷால்லா ரெகுலரா நீ அடுத்தடுத்து உங்களுக்கு சரக்கு இறக்கி கொடுப்போம். இப்ப சரக்கு இறக்குனதோட வாங்கிக்கிங்க. வீடியோ போட்டு ரெண்டு நாள் தான் நிக்கணும் மாட்டேன் இன்ஷால்லா. இதுல பாருங்க, கலர்ஸா பாருங்க இன்ஷால்லா. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் கலர் ரொம்ப அருமையா இருக்கும். கலரை பாருங்க இன்ஷால்லா, ஒயிட்டு கலரு. இப்ப நம்ம பார்க்க போறது முப்பத்தி ரெண்டு சைஸ் பாருங்க. அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்லா இருக்கும். இதுவே பாத்தீங்க அப்படின்னா பிளாக்கு கலரு கலந்து வந்துடும். இதுலயும் அதே மாதிரி அஞ்சு அஞ்சு பீஸ் கலந்து வாங்கிக்கணும் வியாபாரிகளுக்கு.
மாஷா அல்லாஹ், டிசைன்லாம் அற்புதமா இருக்கு.
அற்புதமா இருக்கும். பாத்தீங்களா மாஷா அல்லாஹ் எப்படி இருக்குது பாத்தீங்களா?
மாஷா அல்லாஹ், கட்டிங் அழகா இருக்கே ஜி.
அழகா இருக்கும் மாஷா அல்லாஹ், ரொம்ப லுக்கா இருக்கும், மிச்சமா இருக்கும். இதுலயுமே பாத்தீங்க உங்களுக்கு வந்து இந்த கலரும் இந்த பிளாக்கும் சேர்ந்து வந்துடும் அஞ்சு அஞ்சு பீஸ். இது வந்து வெறும் வந்து நூத்தி பதினஞ்சு ரூபா தான் இதோட விலை. ரொம்ப கம்மி தான், வியாபாரி வாங்கி பயனடையலாம். பாத்தீங்கன்னா உங்களுக்கு மாஷா அல்லாஹ் முப்பத்தாறு சைஸ் பெரியவங்க எல்லாம் போட்டுக்கலாம். ரொம்ப கிராக்ஸா இருக்கும், லென்த்தா இருக்கும். முப்பத்தாறு சைஸ் இது பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் போட்டுக்கிற சூப்பரா இருக்கும். அல்ஹம்துலில்லாஹ் மாஷா அல்லாஹ் நல்லா இருக்கும்.
டிசைன் எல்லாமே சூப்பரா இருக்கும், அட்ராக்ஷனா இருக்கும். இந்த இதுலயும் அதே மாதிரி ஒயிட், ஒயிட்ல இந்த இந்த போட்டு காட்டுறதெல்லாம் ஒயிட்டு கலர் இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ் மாசால்லா முதல்ல இருபத்தி நாலு சைஸ் பாத்தீங்களா, அது மாதிரி கலர் லுக்கா இருக்கும். ஆனா கம்பல்சரி வந்து ஒயிட் அஞ்சு இது அஞ்சு எடுக்கணும் வியாபாரிக்கு. வியாபாரிகளுக்கு ரொம்ப கம்மி. இதெல்லாம் வந்து முந்நூறு ரூபா விற்கலாம் நீங்க. இப்ப நான் காட்டுற சைஸ் முப்பத்தாறு சைஸ்லாம் இரநூத்தம்பது ரூபா முந்நூறு ரூபான்னு சொல்லி வியாபாரி விற்கலாம். அல்ஹம்துலில்லாஹ் நல்லா இருக்கும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான் ரொம்ப கம்மியா தான் தரேன். வெறும் நூத்தி முப்பது ரூபாய்க்கு தரேன் வியாபாரிகளுக்கு. நூத்தி முப்பது ரூபாய்க்கு இன்ஷால்லா முப்பத்தாறு சைஸ் எங்கேயுமே கிடைக்காது, யார்ட்டையும் நீங்க வாங்க முடியாது. நூத்தி முப்பது ரூபாய்க்கு இன்ஷால்லா வாங்கிக்கிங்க அல்ஹம்துலில்லாஹ் மாசாலா. ஆனா கம்பல்சரி கலரு ஒயிட்டு அஞ்சு அஞ்சு வரும். வியாபாரி வாங்கி சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கிங்க இன்ஷால்லா.